ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பது பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த ஆங்கில புத்தாண்டை நம்ம எப்படி கும்பிடுது, பாபாவை பாபாவை எந்த மாதிரி கும்பிட்டா நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், அந்த புத்தாண்டு மூலிமா நம்மளுக்கு நிறைய மாற்றங்கள் வரணும் சாய்ராம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பன வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். இந்த பிறக்கிற புது வருஷம் என் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரணும், எனக்கு சந்தோஷம் வரணும், என்னோட என்னோடய கடன் சுமைகளெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு ஃபோன் கால் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போது நான் இதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய எனக்கு தெரிஞ்சு நான் இது வந்து நான் நிறைய டைம் மயிலாப்பூருக்கு போவேன்னு சொல்லியிருக்கேன்ல சார். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் நான் பாபா கும்பிட்ற காலத்தில் சதா காலம் மயிலாப்பூர் போகிறது. அந்த நேரத்தில் சில நேரத்தில் கோவில்லாம் முடிஞ்ச பின்னாடி கோவில் சுத்தப்படுத்துவாங்க, பெரிய இடம். இப்போ சாய் டிவோட்டிஸ் எல்லாம் நிறைய பேர் நாங்கள்லாம் போயிட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கெலாம் வந்து சாமியை வந்து நாங்கள் இது பண்ணுறது, அந்த மாஃப் போடுறது, கோவில் துடைக்கிறது, அது ரொம்ப பெருசு. அதை நாங்கள் வந்து ஒரு நாளாக நாங்கள் ஒரு டீமாக போவோம். அதை நாங்கள் வந்து ஒரு புண்ணியமாக நினைப்போம். அந்த நேரத்தில் அந்த செய்கிறதே அந்த இடத்துல நாங்கள் ரொம்ப புண்ணியமாக போவோம். அப்போது ஒரு சில பேர் அந்த மயிலாப்பூரை சுற்றி இருக்க சில பிராமண பிராமணங்களை சேர்ந்த ஆளுங்கள்லாம் வருவாங்க. அப்போது ஒரு வயசான பாட்டிமா வந்து பழக்கமாச்சு. அவங்க வந்து எப்போவுமே அவங்க மட்டும் பாபாவோட பாதம் இதெல்லாம் வந்து துடைக்கிறதுக்கு அவங்களுக்கு மட்டும் அனுமதி இருக்கும். சரி, ஏன்னா ரொம்ப வருஷமாக வர்றதுனால ரொம்ப பக்தியாக இருக்கிறதுனால அது. அப்போ நாங்கள் அவங்ககிட்ட நான் செய்யும்போது சில நேரத்தில் காஃபிலாம் ஒரு மூணு மணி ஆகும் நைட்டு. அப்போ காஃபிலாம் கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் குடிச்சிட்டு அப்போ பேசும்போது அவங்க என்கிட்ட ஷேர் பண்ணதான் இந்த மாதிரி. அப்போ நாங்களும் ஒரு மாதிரி கஷ்டமான காலத்தில் தான் நாங்களும் இருந்தோம். அப்போ அவர் சொல்லுவாங்க, அப்போ நியூ இயர் வர நேரம் பக்கத்தில் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது அப்போ அவங்க என்கிட்ட சொன்னது, நான் வந்து நானும் பேசினேன், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பாபா பார்க்கவே மாட்டேன்றாரு சார் அம்மா அப்படிங்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, நான் அப்போது நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாருக்குமே அப்பா வந்து மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார், அவர் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். நம்ம பக்தன் நம்ம கஷ்டத்தில் கூட இருக்கிறானா, இல்லை போகிறானா, இல்லை நிந்திக்கிறானா, இப்படி எல்லாம் பார்ப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இந்த மாதிரி நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு காலத்தில் அப்போது நான் பாபாவை விடவே மாட்டேன். அப்போ நான் வந்து நல்ல மாற்றங்கள் வரணும் நியூ இயர்க்குனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் என்கிட்ட ரொம்ப வறுமை காலத்தில் இருக்கும்போது நான் வெறும் என்கிட்ட இருக்கிற ஒரு கைப்பிடி அரிசி தான் நான் எடுப்பேன். ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து அப்பா கிட்டே வச்சுடுவேன். ரெண்டு நாணயம், ஒரு ரூபா நாணயம் ரெண்டு எடுத்து அப்பா முன்னாடி வைப்பேன். வீட்டில் என்ன இருக்கோ என்ன இருக்கிறது தான் நான் வைக்க முடியும். சிறுபருப்பு இருக்கா, துவரம்பருப்பு இருக்கா, உப்பு மிளகாய் கணக்கெல்லாம் இல்லை செய்கிறோம். ஒம்பது எட்டுலாம் என்கிட்ட ஒத்தப்படையில் வச்சாலும் சரி, என்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் ஒரு ஒரு கைப்பிடி அப்பா கிட்டே வச்சுட்டு, தங்கம்லாம் என்கிட்ட அந்த டைம் சுத்தமாக இல்லை செய்கிறோம். தங்கம் வெள்ளி எது வெள்ளி எதுவுமே இல்லை, வெறும் மஞ்சள் கயிறு தான் கட்டியிருப்பேன். அதுவும் அது கூட வெளுத்து போயிருக்கும். அப்போ நிறைய மஞ்சள் போடக்கூட என்னால் முடியாது, அந்த அளவுக்கு வறுமையான காலம். ஆனால் அப்பா என்னை கண்டிப்பாக கைவிட மாட்டாருன்ற ஒரு நம்பிக்கையில் நான் அது ரொம்ப சந்தோஷமாக ஒரு சிறு வெள்ளம் வெல்லம் அதுதான் என்னால் வைக்க முடியும். பாயசம் செய்கிற அளவுக்குலாம் இல்லை. நீ நான் இது வந்து அவங்க சொன்ன வந்து காலங்கள் வந்து இது வந்து நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது. ஆனால் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. இதெல்லாம் ஒரு சிறு வெல்லம். ஏன்னா இப்போ வந்து நம்ம பாயசம் செய்யலாம், கேசரி செய்யலாம், கண்டிப்பாக வந்து நம்மளால் ஒரு ஸ்வீட் செய்ய முடியாமல் இருக்க முடியாது. முடியல அப்படின்றவங்க, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட சொல்லுங்க, நான் ரேஷன் அரிசியில் தான் வாழ்கிறேன், ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றேன், டெய்லியுமே மூணு வேளையுமே நான் ரசம் தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னவங்களும் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு வெள்ளை க கட்டியோ ஒரு சர்க்கரையோ ஏதாச்சும் உங்களால் முடிஞ்ச ஒரு ஸ்வீட் அது வைங்க. அவங்க அப்படி வச்சுட்டு, அப்பா என்னோடய வாழ்க்கை அடுத்த வருஷத்தில் மேலும் நிரம்பி நிரம்பி வழியணும், அவங்க அப்படி நிரம்பி வழியணும், எனக்கு வந்து அடுத்த டைம் நான் அன்னதானம் போடணும், ஒரு அட் அட்லீஸ்ட் ஒரு பத்து பேருக்கு போடுற அளவுக்கு நான் என்கிட்ட இப்போ இல்லை, ஆனால் அடுத்த டைம் நான் ஒரு பத்து பேருக்காச்சும் நான் வாங்கி கொடுக்குற அளவு என்னோடய நிதி நிலை உயரணும். அப்பா கிட்ட கேட்குற மாதிரி அதுதான். நான் மற்றவங்களுக்கு நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்னோடய நிலையை உயர்த்தி கொடு, நான் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு செய்வேன்னு சொல்லக்கூடாது. மற்றவங்களுக்கு நான் செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன், எனக்கு நீங்கள் அதை உருவாக்கி கொடுங்க அப்பா அப்படின்னு நீங்கள் ஆசையாக கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட நிதி நிலைமையை அப்பா உருவாக்கி கொடுப்பார். அப்புறம் அந்த ஒரு ரூபா காயினை எடுத்து, அது ரெண்டு ரூபா காயினை எடுத்து முடித்து மஞ்சள் துணியில் பீரோ ப பணப்பெட்டியில் வச்சுக்குவேன். அப்புறம் அரிசியை எடுத்து நல்ல மூட்டை கட்டி அப்பா பார்த்து ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் அப்பா கிட்டே இருந்து அரிசி பெட்டியில் போட்டு வச்சுடுவேன். அந்த மாதிரி சின்ன சின்னதாக என்னென்னலாம் எடுத்தனோ அந்தந்த பொ சின்னதாக குட்டியாக, பெருசாலாம் இல்லை, சின்னதாக குட்டியாக எடுத்து பருப்புனா பருப்பில், உப்புனா உப்பில், இந்த மாதிரி நான் போட்டு வச்சுக்குவேன். ஏன்னா இது குறையக்கூடாது அப்பா, எனக்கு எப்போவுமே இது குறையக்கூடாது, மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும், நிறைய பேருக்கு நான் அன்னதானம் கொடுக்கணும், வீட்டுக்கு தேடி வரவங்களுக்கு சாப்பாடு தரணும், இப்படி நான் வேண்டிட்டு நான் வைப்பேன். அந்த மாதிரி நான் படிப்படியாக செய்ய செய்ய சாய்ராம் போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் மாறிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்தது. அந்த மாதிரி நான் மாற்றங்கள் நிறைய வந்தது. நான் இப்போது நான் சுபிக்ஷமாக இருக்கிறேன். என் பசங்கள்லாம் ஃபாரினில் இருக்கிறாங்க. நான் வந்து மயிலாப்பூரில் மூணு வீடு வச்சிட்ருக்கேன். அன்றைக்கி வாடகை கட்டக்கூட முடியாமல், ஒரு வீட்டில் இருந்து கட்ட முடியாமல் எல்லாமே அடுத்த நாட்டியே நான் ரயா ராத்திரி வந்து என் பொருளெல்லாம் தூக்கி போட்டாங்க. நானும் என் வீட்டுக்காரரும் நடு ரோட்டில் நைட்டில் நாங்கள் நின்னோம். அந்த அளவுக்கு இருந்தோம். ஆனால் அப்போ கூட நான் அப்பாவை நிந்திக்கல, என் வீட்டுக்காரர் நிந்திக்கல. அப்புறம் ஒருத்தர் மூலிமா அந்த அந்த ஃபோன் பண்ணார் என் வீட்டுக்காரர், போய் ஒருத்தர்கிட்ட கேட்டார். அடுத்த நிமிஷமே வந்து அவங்க மொட்டை மாடியில் கூட்டிகிட்டு போய் வச்சு அங்கே ஒரு ஷெட்டு மாதிரி நாங்கள் வச்சுக்கிட்டாங்க, போட்டு வச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வீடு கிடச்சிது. அது வேறு விஷயம், போயிட்டோம். அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்ட கஷ்டப்பட்டோம். இப்போது மயிலாப்பூரில் எங்களுக்கு சொந்தமாக மூணு வீடு இருக்குது. அந்த மாதிரி அவங்க சொன்ன இந்த போது எனக்கு அப்போ அது கேட்கறதுக்கு ரொம்ப ஆறுதலாகவும் இருந்தது. அந்த டைம் நாங்களும் அப்படி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் அப்பாவை இன்னும் அவங்க சொன்ன மெத்தடில் நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். நிறைய வந்தது. இப்போ நான் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. நிறைய பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணி, நம்ம அன்னதானம் பண்ணதுக்காக நமக்கு அவார்டெலாம் கொடுத்த அளவுக்கு நம்ம வந்திருக்கிறோம். இதெல்லாமே அப்பாவோட கருணை. இந்த மாதிரி நீங்களும் சாய்ராம் நம்மளால் உங்களால் என்ன முடிஞ்சதோ, இது தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் முறைன்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டோம். நம்ம இதில் நீங்கள் மன மனம் உருகி அப்பா கிட்டே இதெல்லாம் இருக்குப்பா, ஏற்றுக்கோப்பா, அடுத்த டைம் நான் நிறைய நல்லது மற்றவங்களுக்கு செய்கிறேன்ப்பா அப்படின்னு வேண்டுங்க.
கண்டிப்பாக அப்பா உங்கள் கோரிக்கையை ஏற்று நிறைவேற்றி வைப்பார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.